இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் pachai payaru gravy எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கிரேவி எல்லா வகையான டிஃபன் வகைகளோட சாப்பிட்றதுக்கும், சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும், புலா வகைகளோட சைட் டிஷ்ஷாகவும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான recipe. இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த pachai payaru gravy பண்ணுறதுக்கு பயரை வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. டைரெக்டாக நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்காக குக்கரில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துருக்கிறேன். அதாவது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு எடுத்த கப்லேயே நாலுலேருந்து அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க, சரியாக இருக்கும். இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு குக்கரை மூடி ப்ரெஷர் வச்சுட்டு அஞ்சுலேருந்து ஏழு விசில் பருப்பு நல்லா வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக ஒரு சட்டியில் ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன பீஸ் பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் பெரிய வெங்காயம், நல்ல பெரிய சைஸில் இருந்தால் ஒரு வெங்காயம் போதும், சின்னதாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் லைட்டாக செவந்து வர மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது பாதி வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே இதில் மிளகாய் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த எண்ணெயிலே போட்டு வதக்கிறப்ப கிரேவியோட நிறம் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் இப்போ சேர்த்துக்கிறோம். இப்போ இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு தக்காளி, பெருசாக இருந்தால் ஒன்று போதும். தக்காளி நல்லா குழைவாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற தக்காளி நல்லா குழஞ்சி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் மசாலா பொடி சேர்த்துடலாம். இதில் சேர்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா கறி மசாலா, வீட்டில் அரைச்சது இல்லை கடையில் வாங்கினது எது வேணால் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கறி மசாலா எடுத்துருக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட கறி மசாலா பொடி இல்லை, குழம்பு பொடி தான் இருக்குன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா கடைசியும் நீங்கள் போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ போட்டிருக்கிற மசாலாவை ஒரு மிதமான தீயிலே வதக்கி நல்லா தொக்கு மாதிரி வர அளவுக்கு வதக்கிக்கலாம்.
இப்போ மசாலா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கப்பு சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ அது கொதிச்சுட்டு இருக்கப்பே நம்ம இந்த வேக வச்ச பருப்பும் வெந்துருச்சு. நல்லா மலர்ந்து வெந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். குழஞ்சா கூட பரவாயில்ல, வேகாமல் இருக்கக்கூடாது. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த டைம் உப்பு செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது குறவாக இருந்தால் அந்த டைம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்க உப்பு சரியாக இருக்குது, அதனால் எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ இதுக்கு ஒரு தேங்காய் விழுது அரைக்க போகிறோம். அதுக்காக ஒரு அரை மூடி தேங்காவை துருவி சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு முக்கால் டீஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பயறு மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். நான் இன்றைக்கி வந்து கிரேவி கொஞ்சம் திக்காக தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றுறப்பே ஒரு கப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இது கொதிக்கட்டும். இப்போ இது கொதிச்சுக்கிட்டு இருக்கப்பே இதில் வந்து கசூரி மேத்தி, அதாவது காஞ்ச வெந்தய கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு டீஸ்பூன் எடுத்து கையால் நல்லா கசக்கிட்டு இதில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல மணமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது சேர்ந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு அஞ்சாறு நிமிஷம் கொதிக்க வச்சுருந்தேன். நல்ல பருப்பு இந்த மசாலாலாம் வெந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு தெரியும்னு நினைக்கிறேன். எண்ணெயும் ஓரளவு பிரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கம்மியாக எண்ணெய் ஊற்றுனால கம்மியாக தெரியுது. இந்த சமயத்தில் அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கோங்க. தேங்காய் விழுதை அரைக்கிறப்ப ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி அரைச்சி சேர்த்துருக்குறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் கெட்டியாக செய்ய போகிறேன். சப்போஸ் தண்ணியாக வேணும்னா மிக்சி ஜாரில் இன்னொரு கால் கப்பு தண்ணி ஊற்றி அலம்பிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணியாக சேர்த்துக்கோங்க, பச்சை தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த தேங்காய் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் ஊற்றி கரெக்டாக ஒரு நாலஞ்சு நிமிஷம் கொதி வந்துருச்சு. நல்ல கிரேவியும் திக்காகி வந்துருச்சு. இப்போ கடைசியாக இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எலும்புச்சம்பள சாறு புழிஞ்சுக்கோங்க. இது எலும்புச்சம்பள சாறு வந்து நம்ம உடனே சர்வ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்ப சூடாக ஊற்றிக்கோங்க. இது ஊற்றினதுக்கு அப்புறமா நம்ம குழம்பு வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. கிரேவி கொதிக்க வச்சிங்கன்னா லைட்டாக கசப்பு தன்மை உங்களுக்கு வந்துடும். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான டேஸ்ட்டில் பச்சை payaru gravy ரெடி ஆயிடுச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த பச்சை payaru கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.